எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள் என்ற பதிவில் கடவுள் வாழ்த்து பகுதியிலிருந்து ரெண்டாவது குறள் பற்றி பார்க்கலாம். இதோட அறம் பாயிரம். இது அதிகாரம் ஒன்றிலிருந்து குறள் ரெண்டாவது குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நாற்றான் தொழாஅர் எனின். ஒரு முறை கூட, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நாற்றான் தொழாஅர் எனின். இதோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். தூய அறிவே உருவான இறைவனின் நல்ல திருவடிகளை நினைந்து தொழாவிட்டால் ஒருவன் எவ்வளவு கற்றிருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. அறிவே கடவுள் என்பதும் அவன் அடிகளை தொழுவதே கல்வியின் பயன் என்பதும் பெறப்படும். அதாவது என்னன்னா, தூய அறிவா இருக்கிய கடவுளோட திருவடிகளை தொழாம ஒருவன் எவ்வளவு கற்றிருந்தாலும் எவ்வளவு கல்வி அறிவை பெற்றிருந்தாலுமே அதனால அவனுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. அறிவு தான் கடவுள், கடவுளே அறிவு என்பதை நினச்சி கடவுளோட திருவடிகளை தொழுவதான் நல்ல கல்வி பெற்றதோட பயன். அது கடவுளோட திருவழி திருவடிகளை தொழாமல் எவ்வளவுதான் கல்வி கற்றிருந்தாலும் அது அவனுக்கும் எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்றதான் இந்த குறளோட பொருள். இந்த குறள் அப்புறம் இந்த குறளோட பொருள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு குறளும் ஒவ்வொரு குறளோட பொருளும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you.